எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் என் எஸ் எஸ் முகாமில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. சேலம் மாவட்டம் முழுவதும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் என் எஸ் எஸ் முகாம் நடைபெற்று வருகிறது. இம்முகாமில் என் எஸ் எஸ் மாணவர்கள் பல்வேறு விதமான மக்கள் நல பணிகளை செய்து வருகின்றனர். அதன்படி கடந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை முதல் எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் என் எஸ் எஸ் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் மாணவர்கள் பள்ளியில் தங்கி பள்ளி வளாகம், விளையாட்டு மைதானம் ஆகிய பகுதிகளில் சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து இன்று எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் என் எஸ் எஸ் மாணவர்களின் மரம் நடும் பணியை எடப்பாடி நகர்மன்ற தலைவரும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவருமான பாஷா மரக்கன்றுகள் நட்டு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து என் எஸ் எஸ் மாணவர்கள் பள்ளி வளாகங்களில் மரக்கன்றுகள் நட்டனர். இச்சிறப்பு முகாமில் என் எஸ் எஸ் திட்ட அலுவலர் மாரிமுத்து, உதவி திட்ட அலுவலர் அறிவழகன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பாலாமணி செல்வி, என் எஸ் எஸ் அலுவலர் சுப்பிரமணி, முதுநிலை ஆசிரியர் சிவராமகிருஷ்ணன் மற்றும் என் எஸ் எஸ் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.